என்னங்க மீனுங்க?
மீனா? புடிடி.
இருங்க, நான் போய் புடிச்சிட்டு வரேன். என்னங்க வர மாட்டேங்குது?
விட்ரி, விட்ரி, அது மீனடி. ஏ விட்ரி, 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 ஏ விட்ரி. அது மீனடி.
ஐயோ போதும் தான், இது எனக்கு ஏற்கனவே நிறைய சாப்பிட்டேன். போதும் போதும் தான் எனக்கு.
சாப்பிடுங்க மாப்பிள்ள, இந்த ஒண்ணு சாப்பிடு.
அந்த பரதேசி கூட போய்க்கிறிய, அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா? அவனுக்கு ஊடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா? அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
என்ன?
பிரவீன், இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கியா?
நான் குடிக்கல.
இல்ல, நீ குடிச்சிருக்க.
நான் சொல்றேன்ல, நான் குடிக்கலன்னு.
எங்க கொஞ்சம் டைம் பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
ஏய் மயிரே, நான் குடிக்கல.
நாளைக்கு என் தங்கச்சி வராளே.
நான் நாளைக்கு லீவு போட்டுக்கோனே.
நான் சும்மா சொன்னனே.
ஏ பட்டு, ஒரு நிமிஷம் கண்ணை மூட.
எதுக்குங்க?
கண்ணை மூடு சொல்றேன்.
ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும் போல.
இப்ப என்ன தெரியுது உனக்கு?
ஒண்ணுமே தெரியலங்க, ரொம்ப இருட்டா இருக்கு.
இதே மாதிரிதாம்மா, நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையும் இப்படிதான் இருட்டாயிருச்சு.
அம்மு, எங்க அம்மா ஒரு மணி நேரத்துல 25 தோசை சுடுறாங்க. இப்ப நீயும் எங்க அம்மா கூட சேர்ந்துட்ட. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மணி நேரத்துல எத்தனை தோசை சுடுவீங்க?
நான் ஒன்றும் உங்க அம்மாவுக்கு சளைச்சவ கிடையாது. உங்க அம்மாவே ஒரு மணி நேரத்துல 25 தோசை சுடையில, நானும் 25 தோசை சுடுவேன். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து 50 தோசை.
கிழிச்சிய, ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள ஊருக்கு கதை தான் பேசுவீங்க, ஒரு தோசை கூட சுட மாட்டிய.
உமா, உன் கைய பாரேன். ஏய் சீ, அது காக்கா பீடி. அத சொல்ல வரதுக்குள்ள நக்கிட்டியேடி, போடி.
ஹலோ அத்தை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
என்ன எல்லா செலவும் போக 3 லட்ச ரூபா இருக்கும்.
உங்களுக்கு ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, ஃபயர் வட்டி, ட்ரெயின் வட்டி, ஏன் ஜெட்டு வட்டியோட சேர்த்து உங்களுக்கு நான் தரேன். நீங்க செலவு பண்ண 3 லட்சத்துல 30 லட்ச ரூபா நான் போட்டு தரேன். தயவு செஞ்சு உங்க பொண்ணை கூட்டு போயிடுங்க, நான் கொஞ்சம் நிம்மதியாவது இருப்பேன்.
ஏன் மாப்பிள்ள, நான் நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
வாழ்க்கை நாடகம்.
தூங்கிட்டியா? தூங்கும்போது வீடு எவ்வளோ அமைதியா இருக்கு. இதே முழிச்சிட்டு இருந்தீன்னு வையேன், அப்படியே லவ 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 லவன் பஜாரி மாதிரி கத்திட்டே இருப்பா. அப்படியே அடிச்சு உடைச்சிடலான்னு தோணும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருக்காதீங்க பாய்.
அப்பு அப்பு, இந்த பொண்ணு பாருங்களேன்.
நான் பார்க்க மாட்டேன்.
செம்ம கியூட்டா இருக்க பூ பாருங்க.
நான் பார்க்க மாட்டேன்.
சத்தியமா அழகா இருக்க பாருங்க.
நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன்.
நான் தானே காட்டுறேன் பாருங்க.
நீயே காட்டினாலும் நான் பார்க்க மாட்டேன்.
தப்பிச்சிட்டோம் பம்பரக்கட்டும்.
என் புள்ள தெரியாம பால் போட்டதுக்கு உன் புருஷன் அடிப்பானா அவனை? கூப்பிட அவனை.
டேய் இங்க வாடா, இந்த பக்கத்து வீட்டு பஜார் வந்து கத்திட்டு இருக்கு பாருடா. என்னடா பண்ண?
இதுக்கெல்லாம் போய் அக்கா கூட்டு வராங்களா யாராவது?
விடுங்க விடுங்க, அவன் எப்பவுமே அப்படி எல்லார் வீட்லயும் இப்படிதான் பண்றான். சரி வா. அக்கா கூப்பிடுறானே, நீ வேற.
சொல்றா.
இன்னைக்கு நைட்டு பார்ட்டி சரக்கு.
அம்மாக்கா எந்த ஹாஸ்பிட்டல்?
என்னடா சம்பந்தமே இல்லாம பதில் சொல்ற?
அவங்க அம்மா வேற சீரியஸா இருக்காங்களாம்.
மறக்காம சைடிஸ் வாங்கிட்டு வந்துரு. போன தடவை வாங்கின கடையிலே வாங்கிடாத, எனக்கு வயித்தால போகுது.
ஏய் நாங்க தான் இருக்கோம்ல.
சீக்கிரம் வரலனா 7 அப் கூட கிடைக்காது.
சரி வர வை.
ரொம்ப எமர்ஜென்சி, இன்னைக்கு நான் போகணும், அங்கதான் இருக்கணும்னு சொல்றாங்க.
என்ன மாதிரியே கண்ணு, என்ன மாதிரியே மூக்கு, என்ன மாதிரியே வாய்.
ஓஹோ, அதான் கதையா?
என்ன ஆயிடுச்சு?
நம்ம பையன் உள்ள தூங்குறான், இது பக்கத்து வீட்டு பையன்.
லோகி, நீ சொன்ன மாதிரியே வச்சடி, சாப்பாடே வரலடி. எப்படி வச்ச? ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சியா? ஆ வச்சேன்டி. எங்க காமி?
ரோசா, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி?
ராசா,
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்பச் சுவை கொடுத்தாய், சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
நீங்க பாடுற பாட்டுக்கு பின் பாட்டு.
ஓ அப்படியா?
அதான்.
ரோசா, நீ
ராசா,
என்னடி?
சார், அந்த ஃப்ரிட்ஜு கொஞ்சம் தரியா?
ஏன்?
மூடு, திரும்ப தர.
என்ன தாண்டியும் உனக்கு பிரச்சனை?
சரி மூடு.
உனக்கு என்னதான் வேணும்?
இல்ல, நேத்து டிவில நியூஸ் பார்த்தேன். ஒரு ஊர்ல ஃப்ரிட்ஜு தந்தா ஷாக் அடிச்சு செத்து போயிட்டாங்களாம். அதுதான் பார்த்தேன், ஷாக் அடிக்குதான்னு.
உங்க பொண்டாட்டி கிட்ட கடன் வாங்கினா திருப்பி கொடுக்காதீங்க. உங்க பொண்டாட்டி சொல்ற வேலை எதையுமே செய்யாதீங்க. உங்க பொண்டாட்டிய சுத்தமா மதிக்காதீங்க.
அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா கண்டிப்பா கேட்காதீங்க. கேட்டீங்கன்னா உங்களுக்கு என் நிலைமை தான் வரும். அவங்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்படுறது நம்ம தான்.
No, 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 no.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.